வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது உத்தரப்பிரதேசம் சாகி இக்தா மசூதி. இந்த சாகி இக்தா மசூதியில் வந்து லிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத் கோர்ட்டில் போயிட்டு கிருஷ்ணருடைய பிறந்த இடம் அது, அதனால் வந்து அங்கே லிங்கத்தை ஆய்வு செய்யணும் அப்படின்னு அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஆய்வு செய்ய அனுமதி கொடுத்தது. ஒரு ஆணையம் நியமித்தாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அந்த ஆணையத்தை செயல்பட விடாமல் தடுத்திருக்குது. இது மிகப்பெரிய bjp உள்ளிட்ட அந்த சங் பரிவாருக்கு பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய விஷயம். தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும், என்னங்க அது எப்போ பார்த்தாலும் அங்கே மசூ அங்கே இங்கே இருக்குது, இங்கே இங்கே இருக்குது, இதே பேச்சாக இருக்குது. என்ன என்ன பண்ணுறது? த இந்தியாவில் ஆளக்கூடிய அரசு மற்ற விஷயத்தில் கவனம் செலுத்துறதை விட இதில் ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. பிரதமர் modi அவர்கள் இந்த ரெண்டு மூணு நாளாக பாருங்களேன், முதல்ல இப்படி தான் பண்ணுவார். இப்போ எல்லா ஆலயத்துக்கு போய் விரதம் இருக்கிறது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து ஐம்பது ஐம்பது லட்சம் பேரை கூட்டு போவோம். தமிழ்நாட்டில் இலக்கு ஒரு கோடியாம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு கோடி மக்களை கொண்டு போய் தரிசித்து தரிசிக்க வைப்பது தான் மிகப்பெரிய கடமை. பக்த கோடிகளே வாருங்கள்னு ஸ்பெஷல் ட்ரெயின் நிறையா பண்ணுவாங்க. அயோத்தியில் வந்து வர்த்தகம் பெருகிவிட்டது பாருங்கள், அயோத்தியில் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு பக்கம் யோகி, ஒரு பக்கம் இவர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஞானவாபி மசூதியில் வந்து இதே மாதிரி தான் லிங்கம் இருக்குது அப்படின்னு முதல்ல ஆரம்பித்தாங்க. இப்போ ஏற்கனவே காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க இடத்துலலாம் கிருஷ்ணர் பிறந்தார் அப்படின்னு அங்கே ஒரு தோன்றாங்க. இப்போ இங்கேயும் இதே பிரச்சனை தான். கிருஷ்ணர் வந்து பிறந்த இடம் இங்கே இதுதான் ஜனம் பிளேஸ், அதனால் அங்கே வந்து பண்ணணும் அப்படின்னு சாகி இக்தா மசூதியில் வந்து நாங்கள் ஆய்வு பண்ணணும்னு சொல்லி அலகாபாத் கோர்ட்டுக்கு போகிறாங்க. நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வந்து ஒரு இடி மாதிரி இவங்க தலையில் இருக்க இடி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா சமூக நல்லுறவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்தியாவில் தொடர்ந்து இதுக்கு எல்லை தான் எங்கே? தொடர்ந்து எல்லா மசூதிலையும் போய் லிங்கம் எடுக்கிறோம், அது எடுக்கிறோம்னா இது எங்கே தான் போய் முடிய போகுதுன்னு நம்ம ஒன்றும் ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயமாகுது. அதனால தான் இதை பேசி ஆகணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வரக்கூடிய நாட்கள் இது ரொம்ப அதிகமாகும் பொழுது அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, இது மெட்டீரியல் ஆக்கக்கூடிய கண்டென்ட்டு, இந்த கண்டென்ட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் உடைய பத்திரிகையில் எழுதக்கூடிய தலையங்கம், ஆர்எஸ்எஸ் பத்திரிகையில் எழுதக்கூடிய தலையங்கம்னா என்னது? அது BJP-யோட கொள்கை. ஆர்எஸ்எஸ், பஜ்ரங் தள், ஏவிவிபி அப்படின்னு பல அமைப்புகள் இருக்கும் அவங்க. ஆனால் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாத மாதிரி இருப்பாங்க, எல்லாம் ஒன்று தான். இப்படிப்பட்ட சூழல் அதில் என்ன சொல்கிறாங்க, மசூதியோட லிஸ்ட்லாம் போட்டாங்கல்ல, இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேலை உச்சநீதிமன்றம் தடை வச்சுருக்காங்க. இப்போ என்னென்னா மொத்த கோபமும் உச்ச உச்சநீதிமன்றம் மேலே. நல்ல யோசனை பாருங்கள், அலகாபாத் நீதிமன்றம் இதற்கு வந்து ஓகேன்னு சொல்லுது. அலகாபாத் நீதிமன்றம் சொன்ன உடனே உங்களுக்கு என்ன யோசனை வரும்னு நமக்கு தெரியும், புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறோம். ஏன் இதை இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, இது ஒரு மேட்டர்னு கொண்டு வந்து இதே மற்ற மேட்டர்லாம் என்ன பண்ணணும், ஃபைன் போட்டு அவங்கள வந்து கண்டிக்கணும். என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதாவது மற்ற மதத்தினர்லாம் அமைதியாக இருக்கும்போது இவங்க மட்டும் வந்து அந்த கோயில் இந்த கோயில் இந்த கோயில்னு இப்படி இதுக்கு எல்லை தான் எங்கே? இன்னும் குறிப்பாக சொன்னால் நல்லா ஒரு விஷயம் மட்டும் புரியுது.
உத்தரப்பிரதேசத்தில் வரக்கூடிய தேர்தலில் ராமர் கோயில் பிரச்சனை முடிச்சிட்டோம்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்ன பண்ணுவாங்க, ராமர் கோயில் பிடிச்சோன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு வருவாங்க. இது எல்லா ஊர்லேருந்து ஆள் கூப்பிட்டு வர, அது ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, அந்த இதெல்லாம் பண்ணாங்கல்ல, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு இது இதுவும் சொல்லுவாங்க. அது பேர் அந்த அமைப்பு. ஒரு அமைப்புகிட்ட நீங்கள் பணம் கொடுத்துட்டா எல்லா வேலையும் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து பஸ்ஸில் இருந்து ட்ரெயின்லேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து சுற்றி காமிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பக்காவாக பண்ணுவாங்க. அடுத்து வேறு விஷயம் இல்லை. இப்போ அடுத்து இந்த மேட்டர் ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதாவது உங்களை வந்து வேலையில்லா திண்டாட்டம், வறுமை ஒழிப்பு, இதை பற்றி எதுவுமே சிந்திக்கக்கூடாது. பாரத் ஜோடோ யாத்திரை எதை பற்றியும் சிந்திக்காமல், நியாய யாத்திரை அதை பற்றிலாம் சிந்திக்கக்கூடாது. இப்போ மசூதி பிரச்சனை, இப்போ மசூதி பிரச்சனை ஒருவேளை இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வந்து இதுக்கு தடை வழங்கினா என்ன இருக்கும்? என்ன நடந்தது? அலகாபாத் நீதிமன்றம் சொல்லுது, இல்லை இல்லைங்க நீங்கள் வந்து ஒரு ஆணையத்தை போட்டு உள்ளே வந்து மசூ லிங்கம் இருக்கா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இன்றைக்கி தடை விதிகள்னா என்ன இருக்கும்? அதில் போய் ஆணைய ஆணையம் என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து போலீஸ் பந்தோபஸ்லாம் போட்டு உள்ளே போய் லிங்கம் இருக்கான்னு சொல்லி ஆணையம் ஒரு குழு அம அமைக்கும். அந்த குழு போய் பண்ணும். இது ஒரு மூணு நாள் நாலு நாள் நியூஸில் வந்துட்டுருக்கோம். அப்போ என்னென்னா, பெரும்பாலான இந்துக்கள் மத்தியில் பாருங்கள், பழைய காலத்தில் இங்கே முஸ்லீம்கள்லாம் வந்து நம்ம கோயிலெலாம் இடிச்சுட்டு எல்லா கோயிலும் கட்டிட்டாங்க, இல்லை வந்து கிருஷ்ணர் பிறந்த இடத்துல போய் இவங்க வச்சுட்டாங்க. நல்லா யோசனை பண்ணுங்க. முதல்ல ராமர் ராமர் பிறந்த இடத்த நம்ம பண்ணிட்டோம், அதுலேயே ஒரு மசூதியை இடித்து அங்கே கட்டினதே தப்பு. இப்போ அடுத்து கிருஷ்ணர், அடுத்து வேற என்னது, வேற என்ன பண்ணுவாங்க, சிவன், பார்வதி, இது நீண்டுக்கிட்டே போகும் பட்டியல். இது இதோடு நிற்பதற்கான வாய்ப்பே இல்லை. இன்னொன்று எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், ஏங்க இது அமையோ அயோத்தியா இந்த பக்கமே இப்போ ஊப்பிலே பண்ணுறாங்களே, ஏன் இந்த பக்கம் வரமாட்டாங்களே, இந்த பக்கம் மெட்டீரியல் ஆகாது. கொஞ்சம் யோசனை பாருங்களேன், இந்த பக்கம் ஏன் வரமாட்டுறாங்க? ஒரு மேற்கு வங்காளத்தில் போய் பண்ண வேண்டியதானே, ஏதாவது ஒரு புது கண்டென்ட் ட்ரை பண்ண வேண்டியதானே. ட்ரை பண்ண மாட்டாங்க. ட்ரை பண்ணுறதே மொத்தம் அங்கே தான். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய தான், இவர்கள் இப்படித்தான், இதில் வந்து மாற்ற முடியாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி ஏங்க அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, ராமரோ இந் ராமரோ அது அல்லாவோ ம மதம் மனிதனின் இதோடைய நெஞ்சுக்கு உட்பட்டது. இதில் போயிட்டு வந்து இதை மெட்டீரியல் ஆக்கிறத விரும்பலை. நம்ம நேற்று தான் சொன்னோம், ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார், இனிமேல் இதை பற்றி பேசவே கூடாது. காங்கிரஸ்காரங்க யாரும் இதை பற்றி பேசுறதுக்கு காரணமே தான். ரொம்ப அருமையான முடிவு. பாரத நியாய யாத்திரையில் பாருங்க ஊழல் பண்ணுறாங்க, அது பண்ணுற, இதோடு நிறுத்திக்கிறாரு. இந்த ஞானவாபி மசூதியோ இந்த மசூ இந்த மசூதி எதை பற்றியும் பேசுறதில்லை. இது வந்து நல்ல முடிவு. ஏன்னா சில பேர் என்ன நினைக்கிறாங்க, இதை பற்றி இப்போ நம்ம இதை இந்த மசூதிக்கு தடை வச்சாங்களா ஒன்று அங்கேருந்து ஒரு பத்து பேர், அது எப்படிங்க கிருஷ்ணர் பிறந்த இடத்துல கூட நம்ம கட்டல, இந்தி இந்து இந்தியாங்கிறது ஒரு புனித நாடு, கிருஷ்ணர் பிறந்த இடத்துல கூட நம்ம வந்து ஒரு கட்டடத்தை கட்ட முடியலன்னா என்ன நியாயம்? ஒரு காலத்தில் வந்து படை எடுத்து வந்து இந்த மாதிரிலாம் அள்ளிட்டு போயிட்டாங்க, நம்மளுடைய இந்து கோயில் இடிச்சிட்டாங்க, அந்த இடத்துல இப்படி வச்சுட்டாங்களே அப்படின்னு யாராவது சொல்லுவாங்க, பிரச்சனை வரும். இதில் எல்லாரும் ஒன்று மறந்துடுறாங்க. சமீபத்தில் supreme court, Pakistan supreme court கொடுத்த ஒரு தீர்ப்பு, இதே மாதிரி ஒரு வழக்கு, சீக்கிய மத கோயில் ஒன்று இருக்குது, அதற்கு கீழே ஒரு தர்கா இருந்தது அப்படின்னு கேஸ் போடுறாங்க. அங்கே இருக்க நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு, ஏங்க தர்கா இருந்ததெல்லாம் ரைட்டு, இப்போ என்ன இருக்குது அங்கே? இல்லைங்க இப்போ வந்து சீக்கியர் கோயில் இருக்குது, அப்போ விட்டுருங்க, எதுக்கு ஒருத்தரை கோயிலை இடித்து நீங்கள் அதில் மறுபடியும் கட்டணும்னு நினைக்கிறீங்க? இறைவன் ஒரே ஒருத்தர் தான் எல்லாருக்கும் பொதுவானவர். நீ ஒரு கடவுள் வராங்கன்னா அவர் ஒரு கடவுள் இருக்கிறாங்க, எதுக்கு தேவையில்லாமல் இடிக்கிறது கொள்வது, இது தேவையாது? இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் மிக மிக முக்கிய காரணம் இந்த பாபர் மசூதியை இடித்து அத்வானி பண்ண, அத்வானி, நம்ம உமா பாரதி, முரளி மனோகர் ஜோஷி இவர்கள் பண்ணிய விஷயம். அதற்கப்புறம் நீதிமன்றம் கூட ராமர் அங்கே இருந்தார்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ராமர் அங்கே இருந்தார் என்று பெரும்பான்மையான மக்களால் நம்பப்படுகிறது நம்பப்படுகிறது அது பண்ணுறது இது பண்ணுறது ஆதாரப்பூர்வமாக எதுவும் சொல்லலை. அதில் இன்னும் வர ம உள்ளார மசூதி வேறு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சுக்கு உதவலாமே தவிர இப்படியே தொடர்ந்து நீங்கள் பேசி பேசிட்டு இருந்தீங்கன்னா இந்துக்களுக்கே வெறுப்பாகி போயிருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் இதே பேசிட்டு இருக்காங்கிற அளவுக்கு போயிடும், தகட்டிடும். அது தெரியாமல் bjp பண்ணிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் சொன்னது bjp-க்கு ஒரு செக்கு. நல்லா யோசனை பாருங்கள், உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி சொல்கிறதுனால தான் உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் எந்த வழக்கை விசாரிக்கணும் எந்த வழக்கை விசாரிக்கக்கூடாதுங்கிறத bjp முடிவு பண்ணுது. குறிப்பாக சந்திரசூட் அவர்கள் நீதியரசர் வந்து ரொம்ப கடுமையாக இருக்காருங்கிறது அவர் மேலே அவங்களுக்கு கோவம். எப்படி அவரை மாற்றிடணும், தேர்தல் ஆணையராக அவரை வச்சோம்னா ஆயிரத்தி எட்டு ஐடியா கொடுப்பாரு, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பாரு, எதுக்கு அவரை வைக்கணும்? காஷ்மீர் முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு வருது, சீக்கிரம் தேர்தல் நடத்துங்க அப்படின்னு நிறைய ஆர்டர்லாம் போடுறாரு. கவர்னர் மேட்ரு வருது, கவர்னருக்கு இதுக்கு அதிகாரமே இல்லை, ஏன்னா தூங்கிட்டா இருக்கீங்கன்னு கவர்னரை கண்டிக்கிறாரு. கவர்னருக்கு டைம் கொடுக்குறாரு, இந்த தேதிக்குள்ளே முடிங்க. நீங்கள் பாருங்கள், உச்சநீதிமன்றம் கவர்னருக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் என்ன, இங்கே ஆரிஃப் முகமது கான்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய ஆர் என் ரவியிலேருந்து பன்லால், எல்லாத்த விட கொடுமை, ஒரு ஆளுநர் சட்டமன்றத்துக்கு வந்து நம்ம வந்து நிகழ்வுகளுக்கு ஒப்புதல் அளிக்கணும், சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு ஒப்புதல் அளிக்கணும். பஞ்சாபில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் கேட்டார், கொடுக்கல, நீ கொடுக்க கொடுக்க கொடுத்தா கொடு, கொடுக்காட்டினா போட்டு அவங்க பாட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் போகிறார் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, ஏங்க நீங்கள் கொடுக்க வேண்டியது கடமை, கொடுக்கலாம், அவங்க பண்ணிட்டாங்க, ஒப்புதல் கொடுத்துட்டு வந்துட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? இப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆளுநர்கள் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றம் கண்டிக்குது. என்னடா அடிக்கடி உச்சநீதிமன்றம் கண்டிக்குது, உச்சநீதிமன்றத்தையே நம்ம வந்து இலக்கா வச்சு அவங்களே டார்கெட் பண்ணிட்டா நமக்கு வேண்டிப்பட்டவங்களை போட்டால் அந்த எல்லைக்கு போயிட்டு இருக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த விஷயங்கள் பில்கிஸ் பானு வழக்குலேருந்து எல்லா வழக்கும் bjp-க்கு சிக்கலை மூட்டுகிற விஷயமாக உச்சநீதிமன்றம் அடிக்கடி கொட்டு கொட்டு வச்சிட்டு இருக்காங்க. அதையும் மீறி போகணும்னு bjp நினைக்குது. இன்னைக்கு வச்ச கொட்டு கூட bjp-க்கு ஒரு பெரிய அடிதான். என்ன ஒன்று, ஒரு பக்கம் யோகி, ஒரு பக்கம் modi, இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இப்போது அந்த ஆணையத்தை தடுத்து நிறுத்தி உச்சநீதிமன்றம் பெரிய ஒரு நிம்மதி அளித்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.